அனைவருக்கும் வணக்கம். Welcome to my channel. இன்றைக்கி ரேஷன் கடையிலேருந்து வாங்குகிற அரிசியில் எப்படி ரொம்ப சாஃப்டான இட்லி தோசை மாவு ரெடி பண்ணுறதுன்னு சொல்லி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி எங்களோட இந்த சேனல் நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதோட பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இதனால் நாங்கள் எப்போ வீடியோஸ் அப்லோட் பண்ணாலும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். முதல்ல ரேஷன் கடையிலேருந்து வாங்கின புழுங்கல் அரிசி இருக்கு இல்லைங்களா, அந்த அரிசி இங்கே வச்சுருக்கேன். நம்ம எந்த கிளாஸ் வந்து மெஷர்மெண்ட்காக யூஸ் பண்ணுறோமோ அதே கிளாஸை எல்லாமே நம்ம ஆட் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணலாம். இப்போ இதே கிளாஸை நான் ஒரு 4 கிளாஸ் அளவுக்கு புழுங்கல் அரிசி எடுக்கிறேன். நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, ரேஷன் அரிசியில் எப்படி நல்லா சாஃப்டான இட்லி செய்கிறதுன்னு சொல்லி அப்லோட் பண்ணுங்கள் சிஸ்டர்னு சொல்லி. நீங்கள் கமெண்ட் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி சிஸ்டர். இப்போ இந்த வீடியோ உங்களுக்காக தான். 4 கிளாஸ் அரிசி எடுத்துக்கலாம். நான் இப்போ அதே கிளாஸில் 4 கிளாஸு அரிசி எடுத்திருக்கேன். இந்த பாத்திரத்தில் 4 கிளாஸ் அரிசிக்கு நம்ம வந்து 1 ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் எடுத்துக்கலாம். இந்த வெந்தயத்தையும் அரிசியில் சேர்த்துடலாம். இப்போ எந்த கிளாஸில் நம்ம அரிசி எடுத்தோமோ அதே கிளாஸில் 1 கிளாஸ் அளவுக்கு உளுந்து எடுத்துக்கலாம். 4 கிளாஸ் அரிசிக்கு 1 ஸ்பூன் வெந்தயம், 1 ஸ்பூன் உளுத்தம்பருப்பு நம்ம வந்து இந்த கிளாஸில் தான் சேர்த்துருக்கோம். உங்களுக்கு ஒரு வேளை மெஷர்மெண்ட் வந்து புரியலன்னா நான் டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுத்துட்றேன், அங்கேருந்தும் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. இப்போ இது ரெண்டுத்தையும் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு 3 தடவை 4 தடவை தண்ணி ஊற்றி ஊற வச்சிடலாம். இப்போ இதை வந்து நான் ஒரு 4 தடவை போல் நல்லா அரிசியை வாஷ் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் உளுந்தையும் ஒரு 2 தடவை போல் நல்லா வாஷ் பண்ணியாச்சு. இதில் தண்ணி ஊற்றி ஒரு 4 மணி நேரம் நம்ம ஊற வச்சிடலாம். அரிசி வந்து கொஞ்சம் ஊற லேட்டாகும், ஆனால் உளுந்து சீக்கிரம் ஊறிடும். இருந்தாலும் 4 மணி நேரம் ஊற வைக்கலாம். இப்போ 4 மணி நேரம் ஆயிருக்கு. அரிசி, வெந்தயம், அதுக்கப்புறம் உளுந்து இது எல்லாமே நல்லா ஊறிடுச்சு. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி நல்லா 4 மணி நேரத்தில் ஊறிருக்கு. இப்போ இந்த உளுந்தில் வந்து அரை கிளாஸ் அளவுக்கு வெள்ளை கலர் அவல் இருக்கு இல்லைங்களா, அந்த அவல் சேர்த்துக்கோங்க. 4 கிளாஸ் அளவுக்கு அரிசி, 1 ஸ்பூன் வெந்தயம், 1 கிளாஸ் அளவுக்கு உளுத்தம்பருப்பு, அரை கிளாஸ் அளவுக்கு அவல். இதை வந்து நம்ம அரைக்கிறதுக்கு முன்னாடி இந்த அவல் அரை கிளாஸ் சேர்த்து அதில் தண்ணி ஊற்றி ஊற வச்சிடலாம். நம்ம அரிசி அரைச்சிட்டு அதுக்கப்புறம் இந்த உளுந்து அரைக்கும் போது இது நல்லா ஊறி இருக்கும்.
தேவையான அளவு தண்ணி சேர்த்து இப்போ நம்ம அரிசி அதுக்கப்புறம் உளுந்து இது எல்லாத்தையும் தனித்தனியாக அரைச்சி எடுத்துக்கலாம். நீங்கள் எப்போவும் இட்லி தோசை எல்லாம் மாவு எப்படி அரைப்பீங்களோ அதே மாதிரி கிரைண்டர்லேயோ இல்லை மிக்சிலேயோ இல்லை கடையில் கொடுத்தோ நீங்கள் அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நான் வந்து இதை நல்லா அரைச்சி எடுத்துட்டேன். தேவையான அளவு தண்ணி விட்டு கொஞ்சமாக தான் தண்ணி சேர்த்தேன், அதிகமாக தண்ணி சேர்க்கலை. இந்த மாதிரி நம்ம ஒரு கரண்டியில் இந்த உளுந்து அரிசியெல்லாம் ஒன்றா சேர்கிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு பாத்திரத்தில் எந்த பாத்திரத்தில் நம்ம மாவு வைக்கிறோமோ அந்த பாத்திரம் வந்து கொஞ்சம் மேலே இந்த மாதிரி கேப் விட்டுருக்கணும். அதுக்கப்புறம் ஒரு தட்டு எடுத்து, தட்டு வந்து நம்ம அந்த மாவு அழுத்தின மாதிரி வைக்காமல் இந்த மாதிரி கவுத்து போட்டு வைக்கணும். அப்போ தான் வந்து இந்த மாவு வந்து இப்போ நல்லா கொஞ்சம் செட்டாகி கொஞ்சம் உப்பி வரும். அந்த உப்பு வரும்போது நமக்கு அந்த பிளேட்டில் வந்து ஒட்டாது. இப்படி வச்சோம்னா, நம்ம இப்படி வச்சோம்னா அந்த மாவு வந்து அதில் ஒட்டிக்கும். அதனால் தட்டு வந்து இந்த மாதிரி கொஞ்சம் மேலே பெருசாக இருக்க தட்டை வச்சு இப்படி மூடிடலாம். அப்போ மாவு வந்து நமக்கு எப்படி இருந்தாலும் அந்த பாத்திரத்துலேருந்து கொஞ்சம் மேலே வரைக்கும் உப்பி வரும். அந்த மாதிரி வரும்போது நமக்கு இந்த தட்டில் ஒட்டாமல் இருக்கும். இதை இப்படியே வச்சிடலாம் ஒரு 8 மணி நேரத்துக்கு. இப்போ 8 மணி நேரம் ஆயிடுச்சு. பாருங்கள், இது நல்லா உப்பி வந்திருக்கு. நம்ம மாவு வந்து அந்த பாத்திரத்தில் ஊற்றும் போது எவ்வளோ இருந்துச்சு நீங்களே பார்த்தீங்க. இப்போ எப்படி வந்திருக்குன்னு. இது நல்லா இப்போ ரெடியாகி வந்துருச்சு. இது பாருங்கள், இந்த மாதிரி. இப்போ இதை ஒரு கரண்டியை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இந்த மாதிரி நல்லா நம்ம எப்போவுமே இட்லி தோசைக்கு எப்படி இட்லி அரிசியை வச்சு செய்வீங்களோ அந்த மாதிரி இதுவும் நம்ம செட் பண்ணுறது அரைக்கிறது எல்லாமே ஒரே மாதிரி. ஆனால் வந்து நம்ம ரேஷன் அரிசியில் செய்கிறோம், அதனால் அளவுகளெல்லாம் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணியிருக்கோம். அதோட நம்ம அவலையும் சேர்த்துருக்கோம். அவல் சேர்க்கும் போது நமக்கு இட்லியும் தோசையும் நம்ம எது வேணாலும் செய்யலாம். இந்த மாவில் அவ்வளோ சாஃப்டாக வரும், நல்லா சூப்பராக இருக்கும். நம்ம நார்மலாக இட்லி அரிசியை வச்சு செய்கிறது எப்படியோ அதே மாதிரி தான் இதோட டேஸ்ட்டும் இருக்கும். ஆனால் நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ இதை நல்லா நம்ம மிக்ஸ் பண்ண பிறகு இப்போ நான் இட்லி செய்ய போகிறேன். அதனால் மாவு வந்து எடுத்துக்கிறேன். இந்த மாவு நம்ம எப்போ யூஸ் பண்ணுற மாதிரி தான். ஃபஸ்ட்டு மாவு எடுத்துட்டு நம்ம எதில் வந்து இட்லி செய்ய போகிறோமோ அதில் தான் உப்பு போட்டு நம்ம இதை இட்லி ஊற்றணும். மற்றபடி நம்ம மாவு அதிகமாக இருக்க பாத்திரத்தில் உப்பு போட்டுறக்கூடாது. அப்படி உப்பு போட்டோம்னா புளிச்சிரும் மாவு. இது நமக்கு தேவையான அளவுக்கு நம்ம மாவு எடுத்துக்கிட்டு மீதி இருக்கிற மாவை அப்படியே ஒரு தட்டு போட்டு மூடிட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். நான் வந்து ஒரு 2 நாள் வரைக்கும் தான் யூஸ் பண்ணுவேன். ஏன்னா ஒடிஷா நார்த் சைட்லலாம் புளிப்பு அதிகமாக சாப்பிட மாட்டாங்க, அதனால தான். ஆனால் ஜென்ரலாக நம்ம ஒரு 4 நாள் வரைக்கும் வைக்கலாம் ஃப்ரிட்ஜில். இப்போ நான் அந்த மாவில் உப்பு போட்டிருக்கேன், இந்த மாவில் உப்பு போடல. இதை சைடில் இருக்க மாவெல்லாம் எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு தட்டு போட்டு மூடி இதை நான் அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சுட்றேன். இப்போ இந்த மாவில் தண்ணி வேணும்னா தண்ணி சேர்த்துக்கலாம், வேண்டான்னா அப்படியே இட்லி ஊற்றிக்கலாம். நான் அப்படியே இட்லி ஊற்ற போகிறேன்.
இது இந்த மாதிரி பாருங்கள், கன்சிஸ்டன்சி இந்த மாதிரி இருக்குது. நீங்கள் தோசையும் செய்யலாம், இட்லியும் செய்யலாம். தோசையாக இருந்தால் நம்ம கொஞ்சம் தண்ணி ஊற்றி தோசை மாவு பதத்துக்கு கரைச்சிக்கணும். இட்லியாக இருந்தால் அப்படியே கூட ஊற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், நான் வந்து பிளேட்லெல்லாம் ஊற்றிட்டேன். இப்போ இதை வேக வச்சிடலாம். இப்போ கரெக்டாக ஒரு 10 நிமிஷம் ஆயிருக்கு. ஃபுல்லாக ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு நான் வேக வச்சேன் இட்லியை. இது வெந்துருச்சு. இந்த மாதிரி நம்ம செக் பண்ணிடலாம். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணி நம்ம இட்லி எல்லாத்தையும் எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், எவ்வளோ சாஃப்டான இட்லி நமக்கு ரேஷன் கடை அரிசியிலேருந்து ரெடி ஆயிடுச்சு. இட்லி அரிசி வச்சு செய்கிற இட்லி எப்படி சாஃப்டாக இருக்குமோ அதே மாதிரி தான் இதுவும் சாஃப்டாக இருக்கும். நான் சொன்ன அளவுலேயே எல்லா பொருளையும் சேருங்க, கண்டிப்பாக நல்லா சாஃப்டாக வரும். இட்லி தோசை ரெண்டுமே இந்த மாவில் செய்யலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எங்களோட இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் இதே போல் இன்னும் பல வீடியோஸ் பார்க்குறதுக்கு இந்த வீடியோவை பார்த்த அனைத்து நண்பர்களுக்கும் மிக்க நன்றி. வணக்கம்.